Hi families,
Hi families, welcome back to our channel. Today பார்த்தீங்கன்னா 8 டே ஃபெஸ்டிவல்.
இன்னைக்கு
இன்றைக்கி 8ஆம் திருவிழா. நாளைக்கு 9ஆம் நாள் திருவிழா வேறு லெவலில் இருக்கும். நாளைக்கு வந்து திருநங்கையர் வந்து நிறையா பேர் வருவாங்க. அதனால் என்னம்மா ஓகே, வேறு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ப்ராப்ளம் போச்சு, அதனால தான் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆங்கிள் மாறிச்சு. நீ பேசு.
ஓகே, நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம். எப்பயும் போகிறது தானே, அதான் போகிறோம்.
கோயிலுக்கு தான் தினமும் போகிறோம். கோயிலுக்கு எதுக்கு போகிறோம்?
போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சாமி கும்பிட, சாப்பிட, அதுதான்.
ராகவ் இங்கே பாய் சொல்லியா?
ஓகே
வாங்க ஃபேமிலிஸ், இப்போ வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம்.
போகணும். போகலாமா?
போகலாம்.
ஓகே வாங்க.
ஃபேமிலிஸ், நம்ம பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயிலில் தான் இருக்கும். பின்னால் பார்த்தா நம்ம அரச மரத்தில் பிள்ளையார் வேறு இருக்காரா? மாரியம்மன் கோயிலில் தான் இருக்குது.
உள்ளே போயிட்டு வந்தாச்சு.
கருவறையில் இருக்க சாமியை வந்து பார்த்து நாங்கள் கும்பிட்டு வந்துட்டோம். தரிசனம் வந்து முடிஞ்சிச்சு. திருநீர் வாங்கி பாக்கெட்டில் வச்சுருக்கேன் ஃபேமிலிஸ்.
இப்போ நாங்கள் பஜனைக்கு போகிறோம்,
இப்போ வந்து பஜனையை வந்து பார்க்க போகிறோம். கோயிலுக்கு வந்துட்டோன்ற சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன், இது ஒன்று, வேறு ஒன்றும் இல்லை. வாங்க நம்ம பஜனையில் என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பார்த்துட்டு இவளுக்கு சாப்பிட வாங்க போகலாம்.
2 hours later.
Families, today என்ன பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து சாப்பிட்டோம்னா வீட்டுக்கு வந்துட்டோம். காளான் வேறு ஒன்றும் இல்லை, தம்பி வந்து பசிக்கு நைன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டான். அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அவள் சாப்பிட தான் செய்கிறா, அவள் எதுவுமே பேச மாட்டான்.
ஆமாம்,
ஆமா சாமி சாப்பிட்றாதே டிங் டாங் பல். அவன் என்ன சாப்பிட்றான் பாருங்க, அதை எடுத்துக்காட்டு காளான்.
அதே மாதிரி காளான் ஒரே ரைஸாக சாப்பிட்டு நாங்கள் காளான் சாப்பிட்டு
ஆமாம், காளான் வந்து வாங்கிட்டோம். கோயிலில் வந்து ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா சூப்பராக போச்சு. நாளைக்கு வந்து 9ஆம் திருவிழா. நமக்கு வந்து இன்னைக்கு கிழமை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எத்தனை என்ன கிழமை, இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை. என்ன நாளைக்கு வெள்ளிக்கிழமை 9ஆம் திருவிழா. திங்கக்கிழமை 8ஆம் தேதி வந்து பூக்குழி 2 மணிக்கு பூக்குழி இறங்க விட்ருவாங்க. நம்ம வந்து கோயிலில் வந்து 9 மணி 10 மணிக்கு அக்னி வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பூ வளர்த்து அதுக்கப்புறம் பூ வந்து பரப்பி பூ இறங்க விட்ருவாங்க. நம்ம அன்னைக்கு உள்ளதும் எல்லாமே நம்ம ஃபுல்லாக லைவ்ல நம்ம பார்க்கலாம். ஓகேவா தம்பி? ஹாய் சொல்லு ராகவ்.
அவன் இன்ட்ரெஸ்டாக பானிபூரி சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ஹாய். நம்ம தான் என் புள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. ஸ்பூனை காட்டு ராகவ், ஸ்பூனை காட்டு, ஸ்பூனை காட்டியா, ஸ்பூனை காட்டியா? ஓகே ஃபேமிலிஸ், நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வரோம். ஓகேவா?
சாப்பிட்டோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணலை.
அவ்வளோதான். சாப்பிட்டு நீ என்ன வர வீட்டுக்கு வந்துட்டோம், அப்படியே தூங்க போகிறோம் ஃபேமிலிஸ். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
பாய்.
பாய் பாய் சொல்லிடுறியா?
இது நல்லா மிக்ஸ் பண்ணல, தெரியாது.
பாய் பாய்.